Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கிறது, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, காதல் வாழ்க்கை திருமண வாழ்க்கையெல்லாம் எப்படி அமையும் என்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இது வரைக்கும் நமது சேனலுக்கு ஆதரவு தராத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனை ஆல் பட்டனை அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய ராசி பலன்கள் உங்க மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. உங்க மொபைல் தேடி தினசரி நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கிறதுனால நமது ராசி பலன்களை நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்குங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றத இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மே மாதம் இருபத்தி ஓராம் நாள் செவ்வாய்க்கிழமைங்க. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசி அதிபதி புதன் பகவான் எட்டாம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தவிர ஒன்பதாம் இடத்துல குரு, சுக்கிரன் மற்றும் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக அமைந்துள்ளது. ஸோ சிறந்த கிரக அமைப்புகள் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி நண்பர்களுக்கு மிகுந்த பெருமை சேரக்கூடிய வகையில கெத்தான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க. எந்த வகையில் அந்த கெத்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய புதிய ஐடியாக்களை நீங்கள் பரிசோதிப்பதன் மூலமாக நிறைய செல்வாக்கான சூழ்நிலையை வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. ஏன்னா உங்க வேலையின் தரம் உயரும். அதன் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்குங்க. நல்ல கெத்து உருவாக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் நீங்கள் நிறைய பாராட்டுகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் இப்பொழுது திருமண தடை நீங்கக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுக்கான திருமண ஏற்பாடுகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வேற லெவலில் கெத்தான நல்ல சூழ்நிலை உருவாக்கி தந்து உங்களுக்கு திருமண ஏற்பாடுகளை உங்க வீட்டில் நடத்துவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக அதிகப்படுத்துங்க. அதனால இன்னைக்கு நீங்க திருமண முயற்சிகள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெவ்வேறு வகையில் நன்மைகள் வந்து சேரும். இன்றைய தினம் உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்கள் தேவையில்லாத விமர்சன பேச்சுக்கள் உங்கள் மீது விழுவதை பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் மன கஷ்டம் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கி விடுங்க. அதனால தேவையில்லாத பழிபாவங்கள் ஏற்பட்டாலும் அதை நினைத்து நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான போட்டி சார்ந்த சிந்தனைகள் மூலமாக சில குழப்பங்கள் தோன்றலாம். ஆனாலும் அது மறைந்து விடுங்க. தேவையில்லாத குழப்பங்களை மனதில் வைத்துக் கொண்டே இருக்க வேண்டாங்க. உங்களுக்கு தகுந்த ஆலோசனைகள் தருவதற்கு நண்பர்கள் உறவினர்கள் ரெடியாக இருப்பாங்க. அவங்ககிட்ட நீங்க உங்க குழப்பங்களை நீக்கிறதுக்கான வழிமுறைகளை உருவாக்கி கொண்டு நீங்கள் வந்து உங்க குழப்பங்களை இல்லாத நல்ல சூழ்நிலை உருவாக்கி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழப்பங்கள் இருந்தால் தெளிவு பெறுவதற்கு நெருக்கமானவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள்ல சில மாறுபட்ட அப்ரோச் இன்னைக்கு ஏற்படுங்க. அதன் மூலமாக உங்க வாழ்க்கையிலும் சில சேஞ்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல அனுபவங்கள் இன்னைக்கு கிடைக்கும். இந்த தினம் பெருமைகள் உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பாராட்டுகள் கிடைக்கும். இந்த தினம் உங்க பணிகளில் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். உங்களுடைய அனுபவ அறிவு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இந்த தினம் நிதானம் அப்படின்றது கண்டிப்பாக தேவை. நிதானித்து செயல்படுங்கள், உங்களுக்கு வெற்றிகள் வந்து சேரும். ஏன்னா சில பேர் வந்து நிதானத்தை உரசி பார்ப்பாங்க. அந்த மாதிரி நிதானத்தை உரசி பார்க்கும்போது நீங்க வந்து அதுல டென்ஷன் ஆகி வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மோதல் கூட ஏற்படலாம். அதனால இன்னைக்கு நிதானம் கண்டிப்பா உங்களுக்கு தேவைங்க. மற்றவங்க உங்க நிதானத்தை உரசி பார்க்கறாங்கன்னா அதுக்கு நீங்க நிதானத்தை யோசிச்சு நின்று நல்ல ஒரு தீர்வை கண்டுபிடிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்க. உங்களால் அது முடியும். இந்த தினம் ஃபினான்சியலாக பார்க்கும்போது நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருப்பீங்க. எனவே இந்த தினம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேருங்க. அந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக கெத்தான சூழ்நிலை உருவாகும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்ற மாதிரியான ஐடியாக்கள் உங்க மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வீட்டு சூழ்நிலை ஏதாவது மாற்றங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய குடும்ப சூழல் வந்து உங்களுக்கு சிறப்பாக பயன்படுத்தப்பட்டதா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏதாவது மாற்றங்கள் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கிறத பெஸ்ட்டாக நீங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு அது சரியா இல்லைன்னா அப்புறம் நீங்க மாற்றங்களை செய்யலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்கள் கொஞ்சம் டீசெண்டாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையில சின்ன சின்ன உறவு விரிசல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விதமான தகாத பேச்சுக்களும் பேசிட வேண்டாம் உங்க காதலர் கூட. மேலும் எந்த விதமான தகாத நடவடிக்கையும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. டீசெண்டாக நடந்து கொண்டு காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களது ஐடியாக்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாங்க. இந்த தினம் உங்கள் மேல இருக்கக்கூடிய விமர்சனங்களை நீங்க கண்டுக்காம உங்க வேலைகளை சிறப்பாக முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு கெத்து வந்து சேரும். நீங்கள் மீட் பண்ணக்கூடிய சில நபர்கள் மூலமாக சந்தோஷம் வந்து சேர்றாங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்க குழந்தைகளுக்காக கூட நீங்க சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. அது உங்களுக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. புதுசா வீடு கட்டணும் அப்படின்னா அதுக்கான எண்ணங்களை இன்னைக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையின் தலையீடு காரணமாக உங்களுடைய வழக்கமான அலுவலக பணிகளில் சில திட்டங்கள் வந்து பாதிப்படையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையை வந்து உங்க வேலை பளுவில் வந்து நீங்க வந்து கண்டிப்பாக நுழைய அனுமதிக்க கூடாதுங்க. உங்க ப்ராஜெக்டை வந்து நீங்கள் முழுமையாக முடிக்கிற வரைக்கும் அந்த மாதிரி ப்ராஜெக்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல உங்க வாழ்க்கை துணையை வந்து நீங்க வந்து அனுமதிக்க கூடாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய திட்டங்கள் வந்து பாதிக்கப்பட உங்க வாழ்க்கை துணை காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க இல்லற வாழ்க்கையில பொறுமை நிதானம் தேவைங்க. எனவே சுருக்கமாக சொல்லணும்னா இன்னைக்கு நிதானம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. மற்றவங்க உங்க நிதானத்தை உரசி பார்த்தாலும் நீங்க பொறுமையாக இருந்து உங்க காரியங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்றது ரொம்ப முக்கியம். புதிய ஐடியாக்களை நிறைய இன்னைக்கு ட்ரை பண்ணலாங்க. நிறைய பாராட்டுகளை பெற முடியும். டீசெண்டாக நடந்துக்கங்க, பொறுமையாக நடந்துக்கங்க. இன்னைக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண தடையில நீங்க குடியோகம் இருக்கிறதுனால உங்க குடும்பத்துக்காக, குடும்ப உறுப்பினர்களுக்காக மங்களகரமான ஏற்பாடுகளை செய்வதற்கு உகந்த ஒரு நாள்கள். நல்ல பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் வயலட் கலரை யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கான லக்கி நம்பராக நீங்கள் நம்பர் ஃபைவ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் குழப்பங்கள் மறையும். உங்களுக்கு எதிரான விமர்சன பேச்சுக்கள் எல்லாமே உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கி விடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால தேவையில்லாத பழிபாவங்கள் உங்கள் மேலே விழுந்தாலும் அதற்காக நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. நிறைய போட்டிகரமான சிந்தனைகள்லாம் உங்களுக்கு உருவாகும். அதனால கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படலாங்க. அதனால உங்க சிந்தனைகளை தெளிவுபடுத்திக் கொள்ள நீங்க நண்பர்களை உதவி நாடலாம், நெருக்கமானவர்களை உதவி நாடலாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் நீங்க பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போறது நல்லதுங்க. வித்தியாசமா மாத்தி நிறைய அப்ரோச் இன்னைக்கு மேற்கொள்வீங்க. நிறைய அணுகுமுறைகளை மாறுபட்ட விதத்தில் நீங்க மேற்கொள்வதனால உங்களுக்கு முயற்சிகளில் நல்ல மாற்றங்கள் உருவாகும். எனவே இன்றைய தினம் மாற்றங்களை நீங்க ஏற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கான அணுகுமுறையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. விசாகம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பாராத நல்ல அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸ் உங்க அலுவலக பணியாளர்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நிதானம் தேவை. அதன் மூலமாக முன்னேற்றம் உண்டு. பெருமைமிக்க நல்ல தருணங்களை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நிதானம் பிரதான தேவை. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.